தமிழ் சினிமாவில் வித்தியாசமான கதை அம்சத்துடன் வரும் படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு உண்டு. அதையும் தாண்டி நடனம் மற்றும் இசையை கதைக்களமாக கொண்டு வெளிவந்த திரைப்படங்கள் எவர்கிரீன் மூவியாக ரசிகர்கள் மனதில் நீங்கா வண்ணம் நிலைத்திருக்கின்றன. அதில் நடனத்தை மையமாக வைத்து முன்னணி நடிகர்களின் அசாத்திய நடிப்பால் வெளிவந்து ஹிட்டடித்த 5 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கமல் மற்றும் ஜெயபிரதாவின் நடிப்பில் பரதத்தை மையமாக வைத்து 1983ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமே salangai oli. 40 ஆண்டுகளை கடந்த பின்னும் இன்று வரை பல இசை கச்சேரிகளில் கடவுள் வாழ்த்தாக அமைகின்றன திரைப்படத்தின் பாடல்கள். செல்வராகவன் பேட்டி ஒன்றில் salangai oli போன்று ஒரு படம் இயக்கினால் இந்த படம் தமிழ் திரையுலகை விட்டே சென்று விடுவேன் என்று இந்த படத்தின் மீதான காதலால் கசிந்து உருகினார் அவர். கங்கை அமரனின் இயக்கத்தில் கிராமியத்து மனத்துடன் கரகாட்ட கலைஞர்களின் காதலை நகைச்சுவையுடன் கலந்து 1989இல் வெளிவந்த திரைப்படமே karagattakaran. இந்த படம் ராமராஜரின் திரை வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. படத்தின் அனைத்து பாடல்களும் சமஹிட். இன்றும் கிராமத்து கோவில் விழாக்களிலும் இசை கச்சேரிகளிலும் தவறாது இடம்பெறுகின்றன இதன் பாடல்கள். gentleman வெற்றிக்கு பின் பரதத்தை கருப்பொருளாக கொண்டு shankar இயக்கிய திரைப்படமே kadhalan. நாயகி பரதத்தின் மேல் காதல் கொள்ள, நாயகன் நாயகி மேல் காதல் கொள்ள பரதத்தின் மூலம் தன் காதலை உணர வைத்து சபாஷ் வாங்கியிருந்தார் shankar அவர்கள். இதில் பாடகர் SPBயும் பரத கலைஞராக ஆட வைத்து அமர்க்களம் பண்ணியிருந்தார் shankar. சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் கிராமத்து கலைஞருக்கும் பரதநாட்டியத்திற்கும் ஏற்படும் போட்டியாக அமைந்த திரைப்படமே sangamam. 1999ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படத்தில் AR ரகுமானின் இசையில் அமைந்த பாடல்கள் அனைத்துமே வேற லெவல் ஹிட்டானது. இன்று வரை மேடை கலைஞர்களின் தகுதி சுற்றில் தவறாது இடம் பிடித்து விடுகின்றது இந்த படத்தின் நடனமும் பாடல்களும். 1968ஆம் ஆண்டு பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்து தமிழ் திரையுலகையே நடனத்தால் இசையால் தெரிக்கவிட்ட திரைப்படம் தான் thillanamohanaammal. பல விருதுகளை அள்ளி குவித்து இந்த திரைப்படத்தை போல் இன்று வரை எந்த படமும் வந்ததில்லை என்பதுதான் இந்த படத்திற்கான பெருமை. shivajiganesan உக்கு போட்டியாக நாட்டிய மயூரி பத்மினி அவர்கள் பரதத்திலேயே பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை கட்டி போட்டு இருந்தார் அவரது கண்களால். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.